மனதிற்கு நீ மருந்தளிக்க வேண்டும். அதுதான் மெடிடேஷன். மனதிற்கு ஓய்வளிக்க வேண்டும். எந்த மனம் ஓய்வுற்று செயல்பட எத்தனிக்கின்றதோ அந்த மனம் படைப்பாற்றல் திறனாக செயல்படும். நீ விஞ்ஞானத்திலும் உன் தொழிலிலும் தனித்தன்மையாக விளங்க வேண்டுமென்றால் நீ உன் மனதிற்கு அவ்வப்போது ஓய்வு கொடு. உன்னை உற்று கவனி, உன் எண்ணங்களை உற்று கவனி, உன் மூச்சை உற்று கவனி, உன் உள்மூச்சுக்கும் வெளிமூச்சுக்கும் இடையே உள்ள இடைவெளியை கவனி. இது தற்காலிக சும்மா இருத்தலுக்கு சமம். இந்த எண்ணங்களுக்கிடையே உள்ள இடைவெளியை கவனித்துவிட்டு பிறகு வெளிப்புறமாக பயணித்து நீ பொருள் தேடச் சென்றால் நீ இறுக்கமுற மாட்டாய், பரபரப்பாக செயல்பட மாட்டாய், ஆர்ப்பாட்டமாக இருக்க மாட்டாய், மற்றவர்களை பொருட்களாக பயன்படுத்த மாட்டாய். விஞ்ஞானபூர்வமான வாழ்க்கை மட்டும் வாழ்ந்து கொண்டு சத்தியத்தின் நிழலை கூட உணராமல் வாழ்ந்தால் இறுதியில் நீ வெறுமையை உணர்ந்து விடுவாய். அது வெறுமை. அந்த வெறுமை ஏற்படும் பொழுது நீ ஆணவமானதை மேற்கொண்டால் அது தவறான முடிவுகளை எடுக்க வழிவகை செய்யும். நீ உள்முகமாக பயணித்து அந்த அகசெல்வத்தை உணர்ந்திருந்தால் வெளிப்புறமாக பயணிக்கும் பொழுது ஏற்படும் வெறுமையை அந்த உள்ளே இருக்கும் செல்வம், அந்த உள்ளே இருக்கும் ஆனந்தம், அது அந்த வெறுமையை நிரப்பிவிடும். வாழ்க்கை இலகுவாகிவிடும்.